அது அப்படி போய் அது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டு ஏற்கனவே வாங்கினவனும் கொடுக்கல கொடுக்கிறதுக்கு போட்டு வந்து ஆளுகளுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை ஏன்னா கட்சி போட்டு வட்டி உள்ள ஆளுகள் வந்து சொல்லும்போது நம்ம வருஷம் பூரா வேலை பார்த்துட்டு தான் இன்னைக்கு நம்ம அதிகாரம் பண்ணிக்கு அவர் சொந்தக்காரம் அந்த காரணம் வந்திருக்கணும்னு அதுவே ஒரு பிரச்சனை வந்துச்சு இந்த கேசவ இருக்காரு மாநில பொறுப்பா இருக்கிறாரு இவர் என்ன செஞ்சுக்காரு

நாம் ஆட்சிக்கு வர முடியும் என்று தமிழகத்தில் இரு தேச பக்தர்கள் பேசிக்கொள்ளும் காணொளி வெளியாகியுள்ளது இதை நன்றி விசாரித்து உண்மையாக இருந்தால் இது போன்ற விஷமிகளை இனம் கண்டு நடவடிக்கை எடுப்பதே நம் தமிழகம் அமைதி பூங்காவாக என்றும் திகழும் இது ஒரு முன்னெச்சரிக்கை பதிவாக இடுகிறேன் நம் தமிழ்நாடு மத நல்லிணக்கத்திலும் அமைதியிலும் ஒற்றுமையிலும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் உலகத்துக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது இதை சீர்குலைக்க நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை தேவை தேவை தேவை